காந்தம்மாவுக்கு அவங்க பையன் ராஜு செஞ்ச வேலை ரொம்ப தலைவலியா இருந்தது. காய்கறிய கொண்டு வந்ததுல இருந்து அவனை திட்டிக்கிட்டே இருந்தாங்க. எதுக்காகடா இவ்ளோ காய்கறிய வாங்கிட்டு வந்திருக்க? 2 நாளைக்கு தேவையான காய்கறிய வாங்கிட்டு வான்னு சொன்னா ஒரு வாரத்துக்கு தேவையான காய்கறிய வாங்கிட்டு வந்திருக்க. இது எல்லாமே இப்படியே வச்சிருந்தா வாடி போய் அழுகி போயிடும்டா. அம்மா, இது எல்லாமே நீங்க சொன்ன காய்கறி தான். அங்க விலை குறைவா இருந்துச்சுன்னு தான் இது எல்லாமே வாங்கிட்டு வந்தேன். வாணி கூட என்ன பார்த்து எதுவுமே சொல்ல, நீங்க மட்டும் எதுக்காகம்மா என்ன திட்டிக்கிட்டே இருக்கீங்க? அவ உன்னை ஒண்ணுமே சொல்ல மாட்டாடா. ஏன் சொல்லுவா? அவ உன் பொண்டாட்டிடா, நான் உன் அம்மா. நான் தானே உன்னை எதா நான் சொல்ல முடியும். நம்ம ரெண்டு பேரும் இப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருந்தா அவ அங்க நின்னுக்கிட்டு பாத்துக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருப்பா. நீ எங்கேயாவது அம்மா பேச்சு கேக்குறியா? பொண்டாட்டி பேச்சு கேட்டு தானே ஆடுற? அம்மா, ஏம்மா இவ்ளோ சத்தம் போட்டு பேசிக்கிட்டு இருக்கீங்க? கொஞ்சம் மெதுவா பேசுங்க. கத்துவேண்டா, கண்டிப்பா கத்துவேன். இது என்னோட வீடு தானே, நீ என் பையன் தானே. ஏன் உங்ககிட்ட நான் கத்தக்கூடாதா? நான் சொல்றது நடக்காதா? நான் சொல்றது நடக்க கூடாதுன்னு நீ செஞ்சுக்கிட்டு இருக்கியா? காந்தம்மா அப்படி கத்திக்கிட்டு இருக்கிறத பார்த்து வாணி அங்க வந்தா. ராஜு பொண்டாட்டிய பார்த்த உடனே சைலண்ட் ஆயிட்டான். என்னம்மா இவ்ளோ காய்கறிய எதுக்காக வாங்கிட்டு வர சொன்ன? முதல்ல இத கொண்டு போய் வாபஸ் கொடுக்க சொல்லு. அம்மா, இது எல்லாமே வாபஸ் வாங்கிக்க மாட்டாங்கம்மா. அத்தை, இது கெட்டு போயிடும்னு தானே நீங்க கவலைப்படுறீங்க. இது பாழாகாத மாதிரி நான் பாத்துக்கிறேன். நல்லா சொன்னடி அம்மா, நல்லா சொன்னேன். சரி, இன்னும் கொஞ்ச நாள் வரைக்கும் நம்ம காய்கறியே வாங்கக்கூடாது. காய்கறி வாங்கினா நான் ஒத்துக்க மாட்டேன். யாராவது போய் காய்கறிய வாங்கணும். இல்ல அத்தை, சரி வாங்குறது இல்ல. வாணி அப்படி சொன்ன உடனே காந்தம்மா சந்தோஷத்துல அங்கிருந்து கிளம்பி போனாங்க. காந்தம்மா போனதுக்கு அப்புறம், என்னங்க உங்க அம்மா இவ்ளோ கஞ்ச பிசினாரியா இருக்காங்க, இந்த மாதிரி ஒரு பொம்பளை நான் பார்த்ததே இல்லைங்க. ஏண்டி அப்படி சத்தம் போட்டு சொல்லாதடி. நீயே இப்படி சொன்னா நான் என்ன சொல்றது? சின்ன வயசுல இருந்தே எங்க அம்மா எனக்கு தயிர் சோறு தான் போட்டு வளர்த்தாங்க. எங்க அம்மா கிட்ட நல்ல சாப்பாடு கொடுங்கம்மா அப்படின்னு சொன்னா எங்க அம்மா சொல்லுவாங்க, இதுதான் நல்ல சாப்பாடு, உடம்புக்கு நல்லதுன்னு. அப்புறமா தான் தெரிஞ்சிச்சு காய்கறி வாங்குனா காசு செலவாகும்னு எங்க அம்மா சொன்னாங்கன்னு. ஒரு நாள் கேக்குறதுக்கும் நானும் கேட்டுட்டேன், என்னம்மா எப்ப பார்த்தாலும் தயிர் சோறே போடுறீங்களே, உங்களோட பிஸ்னாரித்தனத்தினால என்ன சாகடிக்கிறீங்களான்னு. ஆ, அப்புறம் அப்புறம் என்ன சொன்னாங்க உங்க அம்மா? அதோ அம்மா வந்துட்டாங்க, சும்மாரு, காதுல கேட்டிருக்கும் போல அப்படின்னு சொன்ன உடனே வாணி திரும்பி பார்த்தா. காந்தம்மா ரொம்ப கோவமா அவ பின்னாடி வந்து நின்னாங்க. ஆ, சொல்லுடா சொல்லு, உன் பொண்டாட்டி கிட்ட என் மேல சாடி சொல்றல்ல, சொல்லுடா. ஐயோ அத்தை, உங்க மேல எதுவும் தப்பா சொல்லல, சின்ன வயசுல எப்படி இருந்தாங்கன்னு சொன்னாங்க, அவ்வளவுதான்.
நீ இருமா, நானே பேசுறேன். காய்கறி எல்லாம் கொண்டு வந்தா அதுக்கப்புறம் குழம்பு வைக்கிறதுக்காக மசாலாவையும் வாங்கணும். மசாலா வாங்கி அதுக்கப்புறம் அடுப்பு பத்த வச்சு அடுப்புல ரொம்ப நேரம் சமைக்கணும். அரை மணி நேரம் சமைச்சாலும் சமையலே ஆகாது. அதனாலதான் அவன் சின்ன வயசுல இருந்து இருக்கும்போதே தயிர் சாப்பாடு கொடுத்து வளர்த்துக்கிட்டு வந்தேன். இதனால உடம்புக்கும் நல்லது, காசும் மிச்சம். இதுல என்னம்மா தப்பு? நீயே சொல்லுமா, சொல்லு. அத்தை, நல்ல விஷயம்தான் அத்தை செஞ்சிருக்கீங்க, நல்ல விஷயம்தான். ஆனா இவன் எனக்கே இந்த மாதிரி பேசுறான், அவன் பேசுறது தப்பு தானம்மா? இப்படி உள்ள காந்தம்மா பேசிக்கிட்டு இருக்கும் போதே ஜோரா மழை வர ஆரம்பிச்சிச்சு. மழைய பார்த்த உடனே, அப்பப்பப்பா, இந்த மழை இந்த நேரத்துல தான் பெய்யுது. சரி, சரியான நேரத்துக்கு தான் பெய்யுது. இங்க பாருமா வாணி, உள்ள போய் கழுவுற பாத்திரம் துணியெல்லாம் கொண்டு வா. ஏம்மா இந்த கொட்டுற மழையில அதெல்லாம் எதுக்கு கொண்டு வர சொல்றீங்க? ஏய் வாய மூடுறா, என்னை பார்த்து பிஸ்னாரி பிஸ்னாரின்னு சொல்றியே, அதுல இருக்கிற புத்திசாலித்தனத்தை ஏன்டா சொல்ல மாட்டேங்கிற? அம்மா வாணி, நான் சொன்னதெல்லாம் ரெடியா இருக்குல்ல, போய் கொண்டு வா. எல்லாம் ரெடிதான் அத்தை. சரி அப்போ எதுக்காக லேட் பண்ற, வேலைய ஆரம்பிச்சிடு. இப்படி காந்தம்மா சொன்ன உடனே அந்த மழை தண்ணியில வாணி பாத்திரம் கழுவ ஆரம்பிச்சா. அதே மழை தண்ணியில காந்தம்மா ஒரு பக்கம் உக்காந்துக்கிட்டு துணி துவைச்சுக்கிட்டு இருந்தாங்க. இத பார்த்து ராஜு ரொம்பவே ஆச்சரியப்பட்டான். ஆஹா, மழை தண்ணி வேஸ்ட் ஆகாத மாதிரி இப்படியும் உபயோகப்படுத்தலான்னு நான் இப்பதாம்மா தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த கடவுள் உங்களை மாதிரி ஒரு அம்மாவை கொடுத்துருக்கானே, நான் புண்ணியம் பண்ணிருக்கணும். உங்களோட மூளை பயங்கரமானதுமா. ஏய், இப்படி புகழ்ந்ததெல்லாம் போதும், அந்த மழை தண்ணி கொட்டுதுல, அங்க போய் பக்கெட்டை வை. எதுக்குமா? மறுபடியும் நாளைக்கு காலையிலேயே கிணத்துல இருந்து தண்ணி எடுக்கணும்ல, இப்ப அந்த பக்கெட்ல புடிச்சு வச்சா நாளைக்கு கிணத்துல இருந்து தண்ணி மோங்க வேண்டிய அவசியம் இருக்காதுல்ல. மழைய கூட பக்கெட்குள்ள அடிச்சு வைக்கணும்னு யோசிக்கிறீங்களே, நீங்க பயங்கரமான புத்திசாலி அம்மா. அத பேச்சுல காட்டாத, செயல்ல காட்டு அப்படின்னு சொன்ன உடனே ராஜு கூட மழை தண்ணிய பக்கெட்ல புடிச்சு வச்சான். இன்னொரு பக்கம் மருமக உக்காந்து பாத்திரத்தை கழுவிக்கிட்டு இருந்தான். இப்படி அந்த கொட்டுற மழையில காந்தம்மாவும் அவங்க மருமகளான வாணியும் ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ள தூரத்து சொந்தக்காரங்க காந்தம்மா அவங்கள பார்த்த உடனே, அடடே, இந்த மாதிரி கொட்டுற மழையில வந்திருக்கீங்க, வீட்டுக்கு வர்றதுக்கு உங்களுக்கு நேரம் காலமே இல்லையா? நாளைக்கு வந்திருக்கலாம்ல. என்ன சித்தி அப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க? இந்த வழியில போகும்போது மழை அதிகமாயிடுச்சு, அதான் உங்களை பார்த்த மாதிரி பேசிட்டு போற மாதிரி இருக்கும்னு வந்தோம். ஐயோ, இது என்னத்த இவ்ளோ மெலிஞ்சு போயிருக்கீங்க? ஏன் உங்க மருமக உங்களுக்கு சரியா சாப்பாடு போடுறது இல்லையா?
ஐயோ போதுண்டி, நிறுத்துடி சரோஜா. நீ எங்க இருக்கியோ அந்த இடத்துல கண்டிப்பா சண்டை வரும். இந்த விஷயம் எனக்கு தெரிஞ்சது தானே. அப்படி எங்க வீட்டுல கலக்கம் மூட்டலான்னு நினைக்காத. மழை வருதுன்னு கொஞ்ச நேரம் ஒதுங்கலான்னு தானே வந்தீங்க. அப்படி உக்காந்துட்டு மழை குறைஞ்சதுக்கு அப்புறம் கிளம்பி போங்க. உங்ககிட்ட எங்களுக்கு என்ன பேச்சு? அம்மா வாணி, உன் கையால சுட சுட டீ குடிச்சு ரொம்ப நாளாச்சு, கொஞ்சம் டீ போட்டு கொண்டு வாமா. ஐயோ ஐயோ ஐயோ, சரோஜா பாவம் வாயை திறந்து டீன்னு கேட்டுட்டா. ஆனா வீட்ல பாலே இல்லையே. சரி சரோஜா, நீ கவலைப்படாத. இன்னொரு தடவை வரும்போது என் மருமக உனக்கு டீ போட்டு கொடுப்பான். அடடே, வீட்டுக்குள்ள சமையல் செஞ்ச வாசனை அப்படி வருது. ஆமா, என்ன சமையல் செஞ்சீங்க? அதுவா, மழை வேற கொட்டிக்கிட்டு இருக்கு. இந்த மழையில சுட சுட பக்கோடாவோ பஜ்ஜியோ வடையோ ஏதோ செஞ்சுக்கிட்டு இருக்காங்க போல. அது திங்கிறதுக்கா இல்ல விக்கிறதுக்கா? என்னம்மா சொன்ன? சுட சுட கோழி குழம்பு, வடை, பஜ்ஜி, போண்டா, பக்கோடாவா? இதெல்லாம் எங்க வீட்ல செய்யலமா. நீ சாப்பிட வேண்டிய பொருளை தானே சொல்ற. உன் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் சமைச்சு சாப்பிடு. நினைச்சேன், அந்த கேடுகெட்ட பூனை எதிர்ல குறுக்க போகாலேயே நினைச்சேன் இந்த மாதிரி நடக்கும்னு. ஏய் என்னடி தரித்திரம் புடிச்சதுன்னு சொல்ற? யார சொல்ற? ஐயோ சித்தி, கொஞ்சம் பேரு இருக்கிறாங்க சித்தி, பிஸ்னாரி புடிச்சு வாழ்க்கையில யாருக்குமே நல்லது நடக்கிறதுக்கே விட மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்கள சொன்னேன். இப்ப அந்த மாதிரி இருக்கிறவங்கள பத்தி இங்கே ஏண்டி பேசுற? பாப்பா, மழையில நனைஞ்சிட்டு வேற வந்திருக்கோம், ரொம்ப குளிர் எடுக்குது. அம்மா வாணி, தலை தோட்டிக்கிறதுக்கு ஒரு டவலாச்சி கொண்டு வந்து குடுமா, போமா. ஆ சரிங்க அண்ணன். ஐயையோ, என்னப்பா டவல் கேக்குறியா? இப்பதான்ப்பா கொட்டுற மழையில துவைச்சு போட்டோம், வீட்டுல ஒரு துணி கூட இல்ல. ஒரு வேலை செய்யுங்க, நீ அவ தலையை தோட்டி விடு, அவ உன் தலையை தோட்டி விடுவா. ஐயோ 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 சித்தி, உங்களுக்கு மட்டும் இந்த மாதிரி யோசனை எங்க இருந்து வருது? உங்க யோசனையை கேட்டா எனக்கு உடம்பே புல்லரிக்குது. இப்படி அவங்க என்ன கேட்டாலும் கொடுக்காம பேசிக்கிட்டே வார்த்தையிலேயே சரி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க காந்தம்மா. இந்த பக்கம் சரோஜா ராம்பாபு எதுக்குடா கடவுளே இந்த வீட்டுக்கு வந்தோம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ராம்பாபுக்கு அதிகமா தாகம் கூட எடுத்துக்கிட்டு இருந்துச்சு. சித்தி, கொஞ்சம் குடிக்கிறதுக்கு சுடு தண்ணியாச்சி குடுப்பீங்களா? மழையில நனைஞ்சிருக்கோம்ல, ரொம்ப குளிர் எடுக்குது. ஏமா வாணி, எங்களை பார்த்தா உனக்கு கஷ்டமா இல்லையாமா? ராம்பாபு அப்படி சொன்ன உடனே வாணி உள்ள போய் சுடுதண்ணி கொண்டு வரலான்னு போனா. அதுக்குள்ள, ஐயோ வாணி, அதுக்குள்ள நீ மறந்துட்டியாமா? மழை வந்து விறகெல்லாம் ஈரமாயிருக்கு, நீ மறந்துட்டியா? எங்க இருந்து போய் சுடுதண்ணி வச்சு குடுப்ப? டே ராம்பாபு, உன்னை பார்த்தா ரொம்ப கவலையா இருக்குடா. உனக்கு எதுவுமே செஞ்சு கொடுக்க முடியல எங்களால.
நான் உங்களுக்கு இதுக்குதாங்க அப்படியே சொன்னேன், இந்த பிஸ்னரி வீட்டுக்கு போறது வேண்டான்னு. தவிச்ச வாய்க்கு ஒரு மீங்கு தண்ணி கூட கொடுக்க மாட்டாங்க. இவங்க வீட்டுக்கு ஏன் வந்தோம்? ஐயோ சித்தி, எப்படியோ நாங்க உங்க வீட்டுக்கு வந்திருக்கோம். எங்களுக்கு குடிக்கிறதுக்கு ஏதாவது தண்ணியாச்சி கொடுங்க. இப்படி எதுவுமே கொடுக்காத இருந்தா எப்படி சொல்லுங்க? அப்பா, இப்ப கேட்டியே, இதுதாண்டா அப்பா மரியாதை. அம்மா வாணி, அந்த மழை தண்ணியை எடுத்து வச்சிருக்கோம்ல, அத ஒரு கிளாஸ்ல ஊத்தி கொண்டு வந்து குடுமா. மழை தண்ணியா? குடிக்கிறதுக்கு மழை தண்ணியா? இப்படி யாராவது செய்வாங்களா சித்தி? கொஞ்சமாவது குடிக்க பச்சை தண்ணியாச்சி குடுக்கலாம்ல. நைட்டு நேரம் கூட ஆயிப்போச்சு, இன்னும் வீட்டுக்கு போய் சமைக்கவும் முடியாது. எங்களுக்கு ஏதாவது சுட சுட சமைச்சு கொடுத்துருக்கலாம்ல. உங்களுக்குன்னு சாப்பிட கொஞ்சம் சாப்பாடு செஞ்சிருப்பீங்கல்ல, அதாச்சி குடுங்க. இனிமே எங்க வீட்டுக்கு போக எவ்வளவு நேரமாக போதோ, மழை வேற வந்துகிட்டு இருக்குது. மழை எப்ப நிக்கிறது, நாங்க எப்போ எங்க வீட்டுக்கு போறது? சீக்கிரமா சாப்பாடு போடுங்க. ஐயோ நில்லுமா, இது எங்க வீடு. அதோ அந்த ரூம் இருக்கு பத்தியா, அந்த ரூமை மட்டும்தான் மத்தவங்களுக்கு வாடகைக்கு விட்டுருக்கிறது. வேணும்னா அங்க தங்கிக்கங்க. எனக்கு தெரியும் எங்க சித்தியோட மனசு. வா சரோஜா, அந்த ரூமுக்கு போய் ரெஸ்ட் எடுக்கலாம். ஒரு 500 ரூபா வாடகை கொடுத்துட்டு போங்க. எப்படியும் அந்த ரூம்ல மத்தவங்க தங்கியிருக்காங்கல்ல, அவங்களுக்கு தெரியாம இருக்கிறதுக்காகயாவது நீங்க காசு கொடுத்துட்டு தான் போகணும். என்னது, உங்க வீட்டுல நாங்க இருக்கிறதுக்கு கூட காசு கொடுக்கணுமா? இது என்னடா எப்ப சாமி கர்மம்? இப்படி சரோஜாவும் அவளோட புருஷனும் பேசிக்கிட்டு இருக்கும்போது காந்தம்மா அவங்களோட பையனும் மருமகளையும் கூட்டிட்டு போய் ஏதோ சொன்னாங்க. இங்க பாருமா, நான் வந்தவங்க கிட்ட பேச்சுக்கு மேல பேச்சு கொடுத்துக்கிட்டே இருக்கேன். நீயும் உன் புருஷனும் போய் சமையல் அறையில சமைச்சதை சாப்பிட்டு வந்துருங்க. அதுக்கப்புறம் நீ வந்து பேச்சு கொடு, நான் போய் சாப்பிட்டு வரேன். ஐயோ கடவுளே, என்னங்கம்மா எதேதோ பேசுறீங்க, எங்களுக்கு தான் அவமானமா இருக்கு. சரி வா ராணி, நம்ம போய் சாவலாம். வாணி ராஜு கிச்சனுக்கு போய் சாப்பிட ஆரம்பிச்சாங்க. காந்தம்மா மட்டும் வந்தவங்க கிட்ட காசை கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. மொத்தத்துக்கு எங்களை ரூமுக்குள்ள போக விட மாட்டீங்களா? நாங்க மழையில நனைஞ்சிட்டு வந்திருக்கோம். இப்போ குளிச்சாதான் எங்களுக்கு சரியா இருக்கும். குளிக்கிறதுக்கு 50 ரூபா, அதே மாதிரி இந்த வீட்டுல தங்குறதுக்கும் தூங்குறதுக்கும் எல்லாத்துக்குமே சேர்த்து நீங்க காசை கட்டி தான் ஆகணும். என்ன சித்தி, ஒவ்வொன்னுக்கும் நீங்க காசை கேட்டுக்கிட்டு இருக்கீங்க? இங்க பாருப்பா, எது ஒன்னும் சுலபமா கைக்கு கிடைக்காது. எல்லாத்துக்கும் பணம் கொடுத்துதான் ஆகணும். உங்ககிட்ட தான் எப்படியும் பணம் இருக்குல்ல, அதனால உங்க தேவைய பணத்தை கொடுத்தே நீங்க தீர்த்துக்குங்க. காந்தம்மா வந்து பாக்குறதுக்குள்ள அங்கிருந்து சரோஜா ராம்பாபு அங்கிருந்து கிளம்பி போயிருந்தாங்க.
அப்புறம் கொடுக்காம என்கிட்டயே வந்து என்னையும் ஏமாத்தி எல்லாம் எடுத்துட்டு போகணும்னு பார்த்தாங்களா? நான் யாரு? அம்மா வாணி, என் புத்தியால இன்னைக்கு நான் கொஞ்சம் பணத்தை சம்பாதிச்சிருக்கேன். இந்தம்மா இந்த பணத்தை எடுத்து வை. ரங்கம்மா சொன்ன உடனே வாணியும் ராஜுவும் அவங்க கொடுத்த காசை எடுத்துக்கிட்டு அவங்க ரூமுக்கு போனாங்க. காந்தம்மா மட்டும் அவங்க பெரிய மேதாவி அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. அம்மாவுக்கு வயசானதுனால வீட்டு வேலை செய்யறதுக்கு ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதனால சங்கருக்கு கல்யாணம் பண்ணிட்டா அவளுக்கு வரப்போற மருமகளாச்சு நல்லா பாத்துக்குவான்னு நினைச்சாங்க. ஆனா சங்கர் மட்டும் கல்யாணம் பண்ணிக்க ஒத்துக்கவே இல்ல. இப்படி இருக்கும்போது ஒரு நாள், அப்பா சங்கர், இன்னைக்கு நான் சமைக்கலப்பா. இன்னைக்கு ஒரு நாள் வெளியே ஏதாவது ஹோட்டல்ல போய் சாப்பிடு. அம்மா, இவ்ளோ காலமா என்ன ஹோட்டலுக்கு போய் சாப்பிடுன்னு நீங்க சொன்னதே இல்ல. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு என்னவோ புதுசா ஹோட்டலுக்கு போய் சாப்பிடு அப்படின்னு சொல்றீங்க. இதுதாம்மா முதல் தடவை நீங்க என்ன ஹோட்டலுக்கு போய் சாப்பிட சொன்னது. இன்னும் என்ன என்னடா பண்ண சொல்ற? எனக்கும் வயசாயிடுச்சு, என்னால வீட்டு வேலையே செய்ய முடியல. நீயும் எந்த பொண்ணையும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு அடம் புடிச்சுக்கிட்டு என்னையே நம்பிக்கிட்டு இருக்க. ஆனா என்னால வேலை செய்ய முடியலப்பா. என்னோட கஷ்டத்தை நான் யாருக்கிட்டப்பா சொல்லிக்கிறது? இங்க பாருங்கம்மா, இந்த காலத்துல ஆம்பளை பசங்களோட நிலைமை எப்படி ஆயிடுச்சுன்னா, ஞாயிற்றுக்கிழமை வெட்டுற கோழி ஆடு மாதிரி ஆயிடுச்சு. நல்லா ஒரு வாரம் வச்சு நல்லா பாத்துக்கிறது, அதுக்கப்புறம் குழம்பு வச்சு சாப்பிட்டுறது. நாளைக்கு ஒருத்தி வந்தா என்னோடைய வாழ்க்கையும் இப்படிதான் ஆயிடும். சங்கர் அப்படி சொன்ன உடனே சுப்பம்மா ரொம்ப கவலைப்பட்டு தன்னோட பையனை பார்த்து யோசிச்சாங்க. இங்க பாருப்பா, உன்னை சாகடிக்கணும்னு நான் என்னைக்கும் யோசிக்கலப்பா. உன்னை 10 மாசம் இந்த வயித்துல வச்சு சுமந்திருக்கேன்டா. நீ சாகணும்னு என்னைக்காச்சும் நான் நினைப்பேனா? என்னைக்கும் இந்த அம்மா உன்னை சாகடிக்கணும்னு யோசிக்க மாட்டேன்பா. நான் அப்படி சொல்லலம்மா. இந்த காலத்து பொண்ணுங்க கேரக்டரும் சரியில்லை, பொண்ணுங்களும் சரியில்லை. ஒரு பையனை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிறது, அதுக்கப்புறம் அந்த பையன் கூட சண்டை போட்டுக்கிட்டு புருஷனை ஆள் வச்சு அடிச்சு சாகடிக்கிறது, இல்லைன்னா அவளுங்களாவே புருஷன் தூங்கும்போது தலைமையில ஏதான போட்டு சாகடிக்கிறது, இல்லைன்னா யாராவது ரவுடிய வச்சு கொலை பண்றது, இப்படிதானம்மா நடக்குது. சங்கர் அப்படி சொன்ன உடனே சுப்பம்மா மட்டும் பயந்துகிட்டே இருந்தாங்க. டேய், என்னடா அப்படி பேசுற? சாகடிக்கிறதாமா சாகடிக்கிறாங்களாமா? என்னடா எதேதோ சொல்லிக்கிட்டு இருக்க? உங்களுக்கு தெரியாதம்மா, இந்த காலத்துல இப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு. இந்த காலத்து பசங்க சாவறதுக்குன்னே கல்யாணத்தை பண்ணிக்கிறாங்க. நானும் சாகிறதுக்காக கல்யாணம் பண்ணிக்கணுமா? தயவு செஞ்சு என் மேல கருணை காட்டுங்கம்மா. நான் சாகுற வரைக்கும் உங்க பையனாவே இருந்துட்டு போயிடுறேன். யாரு கையாலேயோ சாக விரும்பலனா. என்னப்பா நீ இப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க? யாருமே கல்யாணம் பண்ணிக்கலையா? எல்லார் வீட்லயும் அப்படியே தான் நடக்குதா? என்னடா சொல்ற? எங்கோ அப்படி நடக்குது அப்படின்னு நம்ம வீட்லயும் அப்படி நடக்கும்னு நீ எப்படிடா யோசிக்கிற?
உங்களுக்கு தெரியாதுமா, கல்யாணத்துக்கு அப்புறம் அந்த பொண்ணுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னு நினைச்சுக்கோ, அதுக்கப்புறம் நம்ம மேல வரதட்சணை கேஸ போட்டு அதுக்கப்புறம் என்னையும் ஜெயிலுக்கு தள்ளிடுவாங்க. அதுக்கப்புறம் வெளியே வரவே முடியாதுமா. டைவர்ஸ் அப்படி இப்படின்னு ஆயிடுச்சுன்னா கூட புருஷன் சொத்துல பொண்டாட்டிக்கு சரிபால குடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம அப்பா தாத்தா எல்லாம் சம்பாதிச்ச சொத்தை சும்மா வேஸ்டா என் பொண்டாட்டிக்கு எதுக்குமா குடுக்கணும்? ஐயோ கடவுளே, நீ சொல்லும்போது எனக்கே பயமா இருக்குடா. இந்த காலத்துல கல்யாணம் அப்படின்னா இந்த மாதிரி எல்லாம் கூட நடக்குதா? ஆமாமா ஆமா, நீங்க இன்னும் அந்த பழைய காலத்திலேயே உக்காந்துருக்கீங்க. இந்த காலத்துல ஆம்பளை பசங்க எவ்வளவு சந்தோஷமா இருக்கிறாங்கன்னு தெரியுமா? நானும் அதே சந்தோஷத்தோட வாழணும் அப்படின்னு தான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். சங்கர் அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே அவங்க அம்மா மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டாங்க. அப்போ ஜோரா மழை வேற வந்துகிட்டு இருந்தது. அந்த மழையில தன்னோட அம்மாவை பார்த்து ரொம்ப கவலைப்பட்டான் சங்கர். உடனே சுப்பம்மாவை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனான். டாக்டர் சுப்பம்மாவை செக் பண்ணி பார்த்தாங்க. உங்க அம்மாவுக்கு திடீர்னு பிபி அதிகமாயிடுச்சு. பாவம், அவங்க கொஞ்சம் டென்ஷன் இல்லாம கொஞ்சம் அமைதியா நிம்மதியா இருக்கணும். அப்பதான் அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராம இருக்கும். நானும் அதுதான் டாக்டர் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆனா எப்ப பார்த்தாலும் எங்க அம்மா என்ன பத்தியே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. உங்க அம்மா சந்தோஷப்படுற மாதிரி உங்க அம்மா வச்சு பாத்துக்குங்க. இல்லைன்னா அவங்களுக்கு திடீர்னு ஹார்ட் அட்டாக் வர சான்ஸ் கூட இருக்கு. கொஞ்ச நாள் உங்க அம்மாவோட மனசு மாறுற மாதிரி வெளியூருக்கு கூட்டிட்டு போங்க. டாக்டர் அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது சுப்பம்மா நடுவுல எந்திரிச்சு, எனக்கு வெளியூரெல்லாம் போகிறது வேண்டாம். என் பையன் ஒரு நல்ல பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், எனக்கு அதுவே போதும். நான் செத்ததுக்கு அப்புறம் அவனுக்கு துணையா யார் இருப்பாங்க? நான் இருந்தா அவனை நல்லபடியா பாத்துக்குவேன். ஆனா எனக்கு எப்ப என்ன ஆகும்னே தெரியாது. பொண்டாட்டின்னு ஒருத்தி வந்துட்டா அவனை பத்திரமா பாத்துக்குவா. அப்ப நான் நிம்மதியா கண்ணை மூடிடுவேன். அம்மா, இப்ப என்னம்மா சொல்ல வர? நான் கல்யாணம் பண்ணிக்கணும் அவ்வளவுதானே? சரிம்மா, நீங்களே ஒரு பொண்ணை பாருங்க. ஒரு வாரத்திலேயே நீங்க சாவறதுக்கு முன்னாடி நான் செத்துடுறேன். சீக்கிரமா கல்யாணம் பண்ணிக்கிறேன். இப்படி சங்கர் அவங்க அம்மாவுக்காக கல்யாணம் பண்ணிக்க ஒத்துக்கிட்டான். இப்படி பையன் ஒத்துக்கிட்டான்னு சுப்பம்மா கூட ஒரு நல்ல பொண்ணை பார்க்கலாம் அப்படின்னு ஊரு முழுக்க திரிஞ்சாங்க. இப்படி ரெண்டே நாள்ல ஒரு நல்ல பொண்ணை பார்த்து பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. மருமகளான காஞ்சனா வீட்டுக்கு வந்தா. காஞ்சனா வீட்டுக்கு வந்ததுனால அவங்க மாமியார் ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. ஒரு நாள் நைட் நேரத்துல அவங்க பையன் சங்கர் கவலையோட உக்காந்துருந்தத பார்த்தாங்க. பா சங்கர், என்னப்பா ஆச்சு? இருந்தாப்புல இருந்து இப்படி பேய் அழிஞ்ச மாதிரி வந்து உக்காந்துருக்க. இந்த குளிருக்கு அப்படிதாண்டா இருக்கும். இன்னும் ஏன்டா இங்க உக்காந்துருக்க? உள்ள போய் பெட்ஷீட் போத்திக்கிட்டு படுக்கலாம்ல.
அம்மா, அதெல்லாம் ஒண்ணு இல்ல. கடைசி தடவை என்ன பாத்துக்குங்க. நாளைக்கு காலையில எந்திருக்கும் போது நான் உயிரோட இருக்கனோ இல்லையோ எனக்கே தெரியாது. சிச்சி, என்னடா இந்த மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க? உனக்கு என்ன பைத்தியமா புடிச்சிருக்கு? நான் எது செஞ்சாலும் உன் நல்லதுக்கு தாண்டா செய்வேன். ஒரு நல்ல பொண்ணை பார்த்து தான் உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன். சரி, நான் உனக்காக நிறைய ஸ்வீட் எல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சிருக்கேன். நீ போய் அந்த ஸ்வீட் சாப்பிட்டுக்கிட்டு மருமகிட்ட ஏதாவது பேசிக்கிட்டு இரு. என்னம்மா பேசுறது அவகிட்ட? எப்ப என்ன சாகடிக்க போறா அப்படின்னு பிளான் பண்ணிருப்பால, அந்த பிளான போய் கேக்கட்டா? அப்பப்பா, இன்னும் உனக்கு அந்த பயம் குறையிலையாடா? உள்ள மருமக உனக்காக காத்துக்கிட்டு இருக்கா. சீக்கிரமா போ, சீக்கிரமா போய் அவகிட்ட பேசிக்கிட்டு இரு. போடா. சரிங்கம்மா, அப்போ கடைசி தடவை உங்க கால்ல விழுந்துட்டு போறேன். சங்கர் அவன் அம்மாவோட கால்ல தொட்டு கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் எந்திரிச்சு அவனோட ரூமுக்கு போனான். இப்படி சங்கர் உள்ள போய் பார்க்கும்போது காஞ்சனா கொரட்டை அடிச்சுக்கிட்டு தூங்கிக்கிட்டு இருந்தா. தட்டுல வச்சிருந்த எல்லா ஸ்வீட்டையும் சாப்பிட்டுட்டா, பாலை மொத்தம் குடிச்சிட்டா. இது எல்லாமே சாப்பிட்டு கொரட்டை விட்டு தூங்கிக்கிட்டு இருக்கிற பொண்டாட்டிய பார்த்து சங்கர், என்ன இவ எல்லாமே சாப்பிட்டு கும்பகர்ணி மாதிரி படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கா? புருஷன் வருவான் அப்படின்னு பயம் கூட இல்ல இவளுக்கு. கொஞ்சம் கூட ஸ்வீட் வைக்காம மொத்தத்தையும் சாப்பிட்டுட்டு இருக்கா. இவ கண்டிப்பா கும்பகர்ணனோட பொண்ணாதான் ஆயிருப்பா. ஒருவேளை கல்யாணம் அப்படின்னு தூங்காம கூட இருந்திருப்பா. வெளிய ஜோரா மழை வந்துகிட்டு இருக்குல்ல, அதுக்குதான் சூடா நல்ல கொரட்டை விட்டுக்கிட்டு தூங்குறா. சரி, நம்மளும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு போலாம். இப்படி சங்கர் மெத்தையில ஒரு பக்கம் அவனும் படுத்து தூங்குனான். மறுநாள் காலையில கோழி கூகும் போதே சங்கர் எந்திரிச்சிட்டான். அவனோட பொண்டாட்டி காந்தம் அப்படியே கொரட்டை விட்டு படுத்து தூங்குறத பார்த்தான். இன்னைக்கு முதல் நாள் இல்லையா, அதுதான் எந்திரிக்கல போல. சரி, இன்னைக்கு தூங்கட்டும், அவளே எந்திரிச்சு வருவா, நான் கிளம்பி போறேன். மருமக வீட்டுக்கு வந்ததுனால அம்மா விதவிதமா சமைச்சு வச்சிருப்பாங்க. முதல்ல நான் போய் ஒரு புடி புடிக்கிறேன். இப்படி சங்கர் சீக்கிரமா ரெடியாகி சமையலறைக்குள்ள போய் பார்த்தான். ஆனா சமையலறையில எதுவுமே சமைக்கல. உடனே அவங்க அம்மாவை வந்து பார்த்தான். பார்த்தா அவங்க அம்மா நல்லா படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. அம்மா, அம்மா எந்திருங்கம்மா, எனக்கு ரொம்ப பசி எடுக்குது. எந்திரிச்சு ஏதாவது எனக்கு செஞ்சு கொடுங்க. எந்திருங்கம்மா, என்னம்மா அப்படி படுத்து தூங்குறீங்க? தன்னோட பையன் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிறத கேட்டு சுப்பம்மா எந்திரிச்சிட்டாங்க. என்னடா இன்னும் என்கிட்டயே கேட்டுக்கிட்டு இருக்க? அதுதான் உனக்குன்னு ஒரு பொண்டாட்டி வந்துட்டாலே உனக்கு என்ன வேணுமோ அவகிட்ட போய் கேட்டு வாங்கி சாப்பிடுறா. ஆமா, மருமக இந்நேரத்துக்கு எந்திரிச்சு சமைச்சிருக்கணுமே, எந்திருக்கலையா? இன்னும் படுத்து தூங்கிக்கிட்டு இருக்காளா? என்ன மருமகனே தெரியல, அவ தூங்குறதுக்காக தான் என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. எனக்கு என்ன பார்த்தாவே ரொம்ப கவலையோட இருக்கு. எனக்கே என்ன பார்த்தா பாவமா இருக்குமா. நேத்து மொத்த ஸ்வீட்டை ஒண்டியா சாப்பிட்டு நான் ரூமுக்கு போறதுக்கு முன்னாடியே அவ நல்ல கொரட்டை விட்டு தூங்கிக்கிட்டு இருந்தா. ஆனா நான் அவளுக்கு முன்னாடி தூங்கி அவளுக்கு முன்னாடி எந்திரிச்சுட்டு இப்ப உங்க முன்னாடி வந்து நிக்கிறேன்.
இருடா இரு, நான் போய் எழுப்புறேன். இப்படி சுப்பம்மா காஞ்சனா கிட்ட போனாங்க. நல்லா படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கிற காஞ்சனாவை போய் பார்த்தாங்க. காஞ்சனா நல்லா கொரட்டை விட்டு தூங்கிக்கிட்டு இருந்தா. ஏமா காஞ்சனா, காஞ்சனா எந்திரிமா, எவ்வளோ நேரம் ஆயிடுச்சு, உன் புருஷனுக்கு வேற பசி எடுக்குதான், அவன் பசி தாங்க மாட்டான், எந்திரிச்சு அவனுக்கு ஏதாவது செஞ்சு கொடுமா. இப்படி சுப்பம்மா காஞ்சனாவை எழுப்புனாங்க. காஞ்சனா திரும்பி படுக்க போய் மாமியார எட்டி உதைச்சிட்டா. அவ்வளவுதான், மாமியாரு கீழே விழுந்துட்டாங்க. ஐயோ கடவுளே, இவ என்னை எட்டி உதைச்சிட்டாளே, என் இடுப்பே உடஞ்சு போச்சே. டே சங்கர், எங்கடா இருக்க, வாடா என்னை வந்து தூக்குடா. அம்மா கத்துறத பார்த்து சங்கர் அம்மாவை தூக்குறதுக்கு வந்தான். மாமியாரோட சத்தத்தை கேட்டு பாதி தூக்கத்திலிருந்து எந்திரிச்சா காஞ்சனா. தன்னோட கால்பட்டு விழுந்தது நினைச்சு கவலைப்பட்டா. என்னடி உன்னை தூக்கத்துல இருந்து எழுப்புனாங்கன்னு எங்க அம்மாவையே எட்டி உதைச்சிட்டியா? உனக்கு பெரியவங்க சின்னவங்கன்னு கொஞ்சம் கூட தெரியாதா? இப்படிதான் எங்க அம்மாவை எட்டி உதைப்பியா? ஐயோ ஏங்க, தூக்கத்துல இப்படி நடந்து போச்சுங்க. ஐயோ அத்தை, என்னால உங்களுக்கு அடிபட்டுருச்சா? ஆமாமா, அந்த அடிபட்டது வெளியே தெரியாது, உள்ளுக்குள்ளதான் தெரியும். வீட்டுக்கு வந்த மருமக இப்படி பண்ணிட்டானா எனக்கு தான் அசிங்கம். இந்த விஷயத்த நான் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன், நீ யாருக்கிட்டையுமே சொல்லாத. இப்படி அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டு அவங்கவுங்க அந்த ரூமை விட்டு போயிட்டாங்க. ஆனா காஞ்சனா மட்டும் மறுபடியும் தூங்க ஆரம்பிச்சிட்டா. மாமியார் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் கூட காஞ்சனா மாறவே இல்ல. இப்படி போக போக மருமகளோட சோம்பேறித்தனம் சுப்பம்மாவுக்கு தெரிஞ்சது. மறுபக்கம் சங்கர் சந்தோஷத்துல பொங்கி போயிருந்தான். என்னடா உன் பொண்டாட்டி வீட்டு வேலை செய்ய மாட்டேங்கிறா, சமையல் வேலை செய்ய மாட்டேங்கிறா, சோம்பேறிக்கே பொண்ணா பிறந்தவ மாதிரியே இருக்கா. உனக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் உன் பொண்டாட்டி கிட்ட சொல்லி விதவிதமா சமைச்சு போடுவா, சாப்பிடலான்னு இருந்தேன். ஆனா என்னடா இப்படி நடந்து போச்சு? உன் பொண்டாட்டிய பார்த்தா அவ எனக்கு சமைச்சு கொடுக்கற மாதிரி தெரியல. என் கதி அதோ கதிதான். இப்போ அவளை உட்கார வச்சு நான் சமைச்சு போடுற மாதிரி நிலைமை வந்துருச்சு. நான் சொன்னேன்னா எனக்கு கல்யாணம் வேண்டா வேண்டான்னு கத்தி கத்தி சொன்னேன். ஆனா நீங்க என் பேச்ச கேட்டீங்களா? இப்ப பாத்தீங்களா, ஒரு சோம்பேறிய கொண்டு வந்து என் தலையில கட்டிட்டீங்க. இப்ப எனக்கு பசி எடுக்குது, நான் என்னம்மா பண்றது? அம்மாவும் புள்ளையும் இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது காஞ்சனா அங்க வந்தா. வரும்போதே ஒரு தட்டை கொண்டு வந்தா. அத்த, பசி எடுக்குது, சாப்பாடு செஞ்சுட்டீங்களா? ஏண்டி இப்படி எங்கேயாவது நடக்குமா? புது மருமகளுக்கு பயம் கூட இல்லாம போயிடுச்சு. ஒரு நாளாச்சு வீட்டு வேலையை செஞ்சிருக்கியா? சமையல் வேலையை செஞ்சிருக்கியா? உன் புருஷனையாவது பாத்திருக்கியாடி? என்கிட்டயே வந்து சாப்பாடு கேட்டுன்னு இருக்க. ஐயோ எனக்கு ரொம்ப பசி எடுக்குது. அப்படி சொல்லிக்கிட்டு காஞ்சனா அந்த பக்கம் இந்த பக்கம் பார்த்தா. வெளிய மழை வந்துகிட்டு இருந்தது. அங்க தட்டை தூக்கிக்கிட்டு வெளிய போய் பக்கத்து வீட்டுல இருந்து சாப்பாடு வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு பக்கத்து வீட்டுக்கு போனா. அவங்க சாப்பிடுற நேரத்துல போய் கொஞ்சம் சாப்பாடு போடுங்கன்னு கேட்டா. பக்கத்து வீட்டுக்கு போய் பிளேட் நிறைய சாப்பாடு போட்டுக்கிட்டு அவளோட புருஷ மாமியார் பாத்துக்கிட்டு இருக்கும் போதே டைனிங் டேபிள்ல உக்காந்துக்கிட்டு வயிறு நிறைய சாப்பிட்டு மறுபடியும் அவ ரூமுக்கு போய் தூங்கிட்டா. இப்படி மருமக சோம்பேறியா வந்து படுத்து தூங்குறத சுப்பம்மா பார்த்து ஐயோ என் மருமக இப்படி ஆயிட்டாளேன்னு கவலைப்பட்டு நின்னாங்க. இப்படி மழையில சோம்பேறி மருமகளை பார்த்து பக்கத்து வீட்டுக்காரங்க கூட ஆச்சரியப்பட்டு.